தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் தளபதி விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு போரிவலி கிழக்கு பகுதியில் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுச் செயலாளர் புசியாரின் வாழ்த்துகளுடன் மற்றும் மராத்திய மாநில தொண்டரணி தலைவர் வெங்கடேஷ், மாநில செயலாளர் மும்பை முத்து ஆகியோர் வாழ்த்துகளுடனும் போரிவலி பகுதியில் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் தலைவர் பாலா, செயலாளர் ரஞ்சித்குமார் மற்றும் நிர்வாக குழுவினர் ஆனந்த், ராகுல், சக்திவேல், அஜித், விக்கி, வெங்கடேஷ், சுபாஷ், வீராமணி, தினேஷ், மணி ஆகியோர் கலந்து கொண்டு தளபதியின் படத்துடன் பேரணியாக வந்தும் பிரம்மாண்ட பிறந்தநாள் வாழ்த்து கட்டவுட்டிற்கு ஆரத்தி எடுத்தும் பிறந்தநாள் கேக் வெட்டியும் சிறப்பாக கொண்டாடினர்.